Korkai Media-விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் ஊரில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டு ஒட்டுமொத்த ஊரையுமே சோகத்தில் ஆழ்த்துச்சு. Kayalpattinam சார்ந்த மூன்று பசங்க, பதினேழு வயசு தான் ஆகுது. Kayalpattinam த்தில் இருந்து திருச்செந்தூருக்கு செல்லக்கூடிய அந்த சாலையில் ஸ்விஃப்ட் காரை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி போன நேரத்தில் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த டயர் வெடித்து சாலையோரத்தில் இருக்கக்கூடிய பனைமரத்தில் மிக அதிகமான வேகத்தில் மோதி ஒட்டுமொத்த காருமே சிதஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த காட்சியை வந்து நம்ம பார்த்தோம். அதில் ஸ்பாட்லேயே ஒரு நபர் வந்து இறந்துட்டார். மீதி இருக்கக்கூடிய ரெண்டு நபரும் படுகாயமடைஞ்சு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த கோர விபத்து இந்த ஊரில் மட்டும்தான் நடக்குதா அப்படின்னா இல்லை, ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இந்த பிரச்சனை வந்து இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி இளம் வயது சிறுவர்களை பிள்ளைகளை தொடர்ந்து பறி கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். அதனுடைய உண்மையான வேதனையும் வலியும் அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கு தான் தெரியும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நபரை வந்து கை காட்டுவாங்க. அரசாங்கம் தான் காரணம், பெற்றோர்கள் தான் காரணம், இல்லை அந்த பிள்ளைகள் தான் காரணம் அப்படின்னு வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நபர்களை வந்து கை காட்டுவாங்க. ஆனால் யதார்த்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லோருக்குமே இதில் வந்து பொறுப்பு இருக்குது. அரசாங்கத்திற்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, இந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் சரி, ஊரில் இருக்கக்கூடிய சமுதாய இயக்கங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே இதில் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்ச்சி வந்து இருக்குது. ஆனால் அரசாங்கமும் சரி, இந்த மாதிரி சமுதாய இயக்கங்களும் தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டே தான் இருக்கிறாங்க. License இல்லாமல் வண்டியை ஓட்ட கொடுக்காதீங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை, கட்டுப்பாடுகளை தொடர்ந்து விதிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு பேனர் வந்து வச்சாங்க, இந்த மாதிரி License இல்லாமல் இந்த ஸ்கூல் பசங்களுக்கு பைக்கையும் சரி காரையும் சரி கொடுக்காதீங்க, அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அதை கொடுக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தான் இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற பேனர்லாம் வந்து சமீபத்தில் வச்சாங்க. ஆனால் அதை எந்த அளவுக்கு வந்து நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க, எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்குது அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இந்த மாதிரி சாலை விபத்துகளுக்கு சின்ன பிள்ளைகள், ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்க License கூட எடுக்க முடியாது. பதினெட்டு வயசு வந்தால் தான் License வந்து எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடியே வண்டியை வந்து பைக்கை காரை கொடுத்து ஓட்ட கொடுக்குறாங்களே, என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஊருக்குள்ளே போகிறாங்க, ஏதோ ஒரு அவசர தேவை, யாரையா வந்து இறக்கி விடணும் அல்லது ஒரு கடைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பைக்கை வந்து எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. ஊருக்குள்ளே வந்து சாலைகள் வந்து சுருக்கமான முறையில் தான் இருக்கும், மிகப்பெரிய அளவுக்கு வேகமாக வந்து போக முடியாது. அதையும் தாண்டி சில இளைஞர்கள் வந்து போகிறாங்க, பெரியவங்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் வந்து ஆளாகிறாங்க. அப்படி கொடுத்தாலும் ஊருக்குள்ளே ஓட்டும் போது மிகப்பெரிய விபத்துகளோ அந்த அளவுக்கு வந்து ஏற்படுறது இல்லை. ஆனால் அதே பசங்க அதே வண்டி எடுத்துட்டு, அதே பைக்கை எடுத்துட்டு, அதே காரை எடுத்துட்டு வெளியூருக்கு போகிறாங்க அப்படின்னா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக இடையில வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே வரும். மிகப்பெரிய வாகனங்கள் வந்து அதில் வந்து பயணிச்சுட்டு இருக்கும். அந்த வாகனங்களில் வரக்கூடிய அந்த டிரைவர்ஸ், அந்த ஓட்டுநர்கள்லாம் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவராக வந்து இருப்பாங்க. ஆனால் அதே எக்ஸ்பீரியன்ஸு நம்ம பிள்ளைகளுக்கு லைசன்ஸே இல்லாத பதினேழு வயசு, பதினாறு வயசு, பதினஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக வந்து இருக்காது. அதனால தான் தொடர்ந்து படித்து படித்து சொல்கிறாங்க, License இல்லாமல் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு, ஸ்கூலு பசங்களுக்கு வந்து வண்டியை கொடுக்காதீங்க, வெளியூருக்கு போகிறதுக்கு நிச்சயமாக வந்து அனுமதிக்காதீங்க. இவ்வளோ பெரிய பாதிப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே தான் வந்து இருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் லைசன்ஸே இல்லாமல் ஓட்டக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, லைசன்ஸை வந்து எடுத்துட்டாங்க, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, பைக் லைசன்ஸ் இருக்குது, கார் லைசன்ஸ் இருக்குது, அதுக்கு பின்னாடி தாராளமாக நம்ம வாங்கி கொடுத்துடலாம், நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சிருது அப்படின்னு வந்து பெற்றோர்கள் இருந்துடலாமா அப்படின்னா அப்பவும் வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா அவர்களும் வந்து புதுசாக தான் லைசன்ஸ் எடுத்திருப்பாங்க, புதுசாக தான் வந்து வண்டியை ஓட்டுவாங்க. இந்த மாதிரி ஸ்டேட் ஹைவேலையும் நேஷ்னல் ஹைவேலையும் புதுசாக ஓட்டக்கூடிய புதிய டிரைவர்ஸாக தான் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி இளம் வயசில், பதினெட்டு வயசில், இருபது வயசில், இருபத்தி ரெண்டு வயசில் எந்த ஒரு சுய கட்டுப்பாடும் இருக்காது, வாழ்க்கையை பற்றிய ஒரு அனுபவம் வந்து இருக்காது. அதையும் வந்து பெற்றோர்கள் தான் புரிய வைக்கணும். எப்பா உன்னை நம்பி பெற்றோர்கள் நாங்கள் இருக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் உனக்கும் ஒரு வாழ்க்கை வந்து அமைய இருக்குது, திருமணத்தை முடிக்கணும், குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கணும், அது ஒரு அழகான ஒரு வாழ்க்கை வந்து உனக்காக வந்து காத்துட்டு இருக்குது. அதையெல்லாம் வந்து நீ மனசில் வச்சுக்கணும். அதனால் சாலையில் போகும்போது பைக்லேயும் சரி கார்லேயும் சரி நிதானமாக போயிட்டு நிதானமாக வரணும். நம்மளுடைய ஒரு தேவைக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அந்த அளவுக்கு தான் அந்த வாகனத்தை வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற அறிவுரையும் வந்து நம்ம பெற்றோர்கள் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி நல்ல முறையில் நிதானமாக இந்த வண்டியை வந்து ஓட்டும் போது நம்மளை நம்பி மற்ற மக்களும் சரி, குடும்பத்தார்களும் பெற்றோர்களும் வந்து பயணித்து வருவாங்க அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நிதானம் இல்லாமல் மிக அதிகமான வேகத்தில் போகும்போது கூட வர்றவங்களுக்கும் அது வந்து ஒரு ஈரக்கொலையை கையில் பிடிச்சிக்கிட்டு வர்ற மாதிரியே இருக்கும். அப்படி நிதானம் இல்லாமல் போகக்கூடிய அந்த பயணம் வந்து ஒரு நரக வேதனையாகவே வந்து ஆவிரும். ஏன்னா இங்கே ஸ்பீட் லிமிட் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. இப்போ நம்ம ஸ்டேட் ஹைவேல போகிறோம் அப்படின்னா, காரில் போகிறோம் அப்படின்னா எண்பது வரைக்கும் போகிறது தான் ஒரு ஆப்டிமல் ஸ்பீட் லிமிட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பைக்கில் போகிறோம் அப்படின்னா அறுபது வரைக்கும் தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது நம்ம பிரேக் அடிக்கும் போது அந்த வண்டி வந்து நிற்கும். ஆனால் இந்த மாதிரி ஸ்பீட் லிமிட்டை வந்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் போட்டிருக்கிறாங்களா அப்படின்னா நம்ம நாட்டில் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. சொற்பமான இந்த சிட்டிகளில் மட்டும்தான் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் வெளிநாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சாலைக்குமே, ஊர் தெருவாக இருந்தாலும் சரி, ஊர்லேயே இருக்கக்கூடிய மெயின் ரோடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒவ்வொரு ஊருக்கும் இடையில இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைவே இருந்தாலும் சரி, நேஷ்னல் ஹைவே இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ரோட்டுக்கும் ஒவ்வொரு சாலைக்கும் என்னென்ன ஸ்பீட் லிமிட்டோ அதை வந்து போட்டிருப்பாங்க. அதையும் தாண்டி போகிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் கேமரா வச்சு ஃபைன் அடிப்பாங்க. இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் வந்து சாத்தியமாக இருக்குது. நம்ம நாடுகளில் வந்து எப்போ வருமோ அப்படின்னு வந்து தெரியாது. ஆனால் அரசாங்கம் இதை செய்தோ இல்லையோ, நம்ம ஒவ்வொருவரும் சுய கட்டுப்பாடோட ஸ்பீட் லிமிட்டை வந்து நம்ம தெரிஞ்சு வந்து போகணும். அந்த லிமிட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்டேட் ஹைவேல வந்து ஒரு எண்பதுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதுன்னா நம்மளால் அந்த வண்டியை வந்து கட்டுப்படுத்தி நிறுத்த முடியும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா டெயில் கேட்டிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு வண்டிக்கு வந்து பக்கத்துலேயே வந்து நம்ம போகிறது, பின்னாடியே வந்து நம்ம போகிறது, அவங்களுக்கும் நமக்கும் அந்த வண்டிக்கும் நம்ம வண்டிக்கும் வந்து எந்த ஒரு கேப்பும் இருக்காது. நம்ம பஸ்ஸில் கூட நம்ம பார்த்துருப்போம், பதினஞ்சு மீட்டர் இடைவேளி விட்டு வரவும் அப்படின்னு வந்து தெளிவாக வந்து போட்டிருப்பாங்க. ஏன் அந்த டெயில் கேட்டிங் பண்ணக்கூடாது, ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு போகணும் அப்படின்னா முன்னாடி என்ன நடக்கு அப்படின்னு தெரியாது. அவங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து பிரேக் அடிக்கலாம், எது நமக்கு முன்னாடி நடக்குது அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு போகும்போது முன்னாடி இருக்கக்கூடிய வண்டி பிரேக் அடித்தாங்க அப்படின்னா நமக்கும் வந்து பிரேக் அடிக்கக்கூடிய அந்த காலக்கெடு வந்து நமக்கு கிடைக்காது. அதனால வந்து முன்னாடி இருக்கக்கூடிய வண்டியில் வந்து மோதக்கூடிய சூழ்நிலையாக வந்து ஆகிறது. அதே நேரத்தில் டிஸ்டன்ஸ் விட்டு போகிறோம், பதினஞ்சு மீட்ரு இடைவெளி வந்து விட்டு போகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய வண்டி வந்து பிரேக் அடிக்கிறாங்க, நிப்பாட்டுறாங்க அல்லது வளைச்சி போகிறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து நமக்கு டைம் கிடைக்கும். அந்த ரெண்டு மூணு செகண்டில் நம்ம பிரேக் அடித்து நிப்பாட்டுறோம் அப்படின்னா அந்த விபத்துகளில் இருந்து நம்மளால் வந்து தப்பித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத வந்து road and transport rules and ரெகுலேஷன்ஸில் வந்து நம்ம பார்க்குறோம். அப்படி ரெண்டு செகண்டில் மூணு செகண்டில் ஒரு வண்டியை நம்மளால் பிரேக் அடித்து நிப்பாட்ட முடியுது அப்படின்னா சரியான வேகத்தில் போயிருக்கிறோம், சரியான டிஸ்டன்ஸ் விட்டு போயிருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அர்த்தமாகும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா டிரைவருடைய மைண்ட் செட்டு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது. டிரைவருடைய அந்த மனநிலை, ரோட்டில் போகக்கூடிய நேரத்தில் வந்து ரோடு மொத்தமும் வந்து நமக்கு தான் சொந்தம், நம்ம வண்டிக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற அந்த டிரைவருடைய மைண்ட் செட்டு பிஹேவியர் மிகப்பெரிய ஒரு காரணியாக வந்து விபத்துகள் ஏற்படக்கூடிய காரணியாக வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்குப்படி இந்தியாவில் மட்டும் ஒரு வருஷத்திற்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரோடு ஆக்சிடென்ட் சாலை விபத்துகள் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் மரணம் அடைஞ்சிடறாங்க, அதே சாலை விபத்தில் வந்து செத்து மடிகிறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தை வந்து தர்றாங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக ஆயிரத்தி முந்நூறு ரோடு ஆக்சிடென்ட் வந்து நடக்குது. ஒவ்வொரு நாலு நிமிஷத்துக்கும் சாலை விபத்துகளில் வந்து ஒரு உயிர் வந்து பறி போகுது அப்படிங்கிற புள்ளி விவரத்தை வந்து பிபிசி வந்து ஆய்வு செஞ்சு வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி நடக்கக்கூடிய சாலை விபத்துகளில் tamil nadu வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிற ஆய்வறிக்கையும் வந்து சொல்கிறாங்க. இப்படி நடக்கக்கூடிய சாலை விபத்துகளுக்கு முதலாவது காரணமாக ஸ்பீடிங், ஓவர் ஸ்பீடிங். நம்ம எந்த லிமிட்டில் வந்து ஸ்பீடாக போகணுமோ அதை விட அதிகமான ஸ்பீடில் லிமிட் இல்லாமல் வரம்பு இல்லாமல் நம்ம போகிறதின் மூலமாக தான் மிகப்பெரிய அளவுக்கு இந்த மாதிரி உயிர் சேதங்கள் விபத்துகள் நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவதாக வந்து லேக் ஆஃப் சேஃப்டி மெஷர்ஸ், சரியான ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இல்லாமல் வண்டியை வந்து ஓட்டுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பைக்கில் போனால் ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, காரில் போகும்போது சீட் பெல்ட்டு போடாமல் போகிறது, அதே மாதிரி வேனுகளில் பஸ்ஸுகளில் வந்து எவ்வளோ ஜனங்களை வந்து ஏற்றணுமோ அதை விட அதிகமாக ஏற்றிட்டு போகும்போது கட்டுப்பாடு இல்லாமல் விபத்துக்குள்ளே ஆகிருது அப்படின்னு வந்து ரெண்டாவது காரணமாக முன் வைக்கிறாங்க. மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னா pedestrian and two wheeler vulnerability. ரெண்டு சக்கரம் வாகனம் ஓட்டுறவங்களும் சரி, பெடஸ்ட்ரியன் ஒரு ரோட்டில் வந்து எங்கே வந்து கிராஸ் பண்ணணுமோ அங்கே கிராஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே வந்து மக்கள் வந்து கிராஸ் பண்ணுவாங்க, அதில் வந்து ஏற்படக்கூடிய விபத்துகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படியாப்பட்ட இந்த மூன்று காரணங்களும் சாலை விபத்துகள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று காரணங்களாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த புள்ளி விவரத்தின்படி நமக்கு தர்றாங்க. இறுதியாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்காக எவ்வளோ முயற்சிகளை ஒவ்வொரு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எவ்வளோ முயற்சிகளை வந்து எடுக்கிறாங்க. அந்த ரோடு டிசைனை வந்து சரியான முறையில் வந்து அமைக்கிறது, ஸ்பீட் லிமிட்டை செட் பண்ணுறது, டெக்னாலஜியை பயன்படுத்தி கேமராவை செட் பண்ணி ஸ்பீட் லிமிட்டை வந்து செக் பண்ணி அதுக்குண்டான அபராதத்தை வந்து கொடுக்கறது அப்படிங்கிற எல்லா முன்னெடுப்புகளும் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே வர்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி எவ்வளவோ மெஷர்ஸை முன்னெடுப்புகளை அரசாங்கம் முன்னெடுத்தாலும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய சிந்தனை வந்து மாறணும். சாலை எல்லோருக்கும் சொந்தம். எப்படிப்பட்ட வாகனத்தில் போனாலும் நடந்து போகிறவங்களுக்கும் சாலை சொந்தம் அப்படிங்கிற அந்த மனோநிலை, விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனோநிலை இருந்தால் தான் அரசாங்கம் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அது சக்ஸஸை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த ஆய்வறிக்கையில் வந்து சொல்கிறாங்க. சாலை அப்படிங்கிறது எல்லோருக்குமே சொந்தம். ஏன்னா நம்ம தனியாக போயிட்டு நம்ம தனியாக வர்ற போகிறது இல்லை. நம்மளை நம்பி நம்ம வாகனத்தில் பல நபர்கள் வந்து வருவாங்க. நமக்கு எய்த்தாப்பில் பல நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வரும். அத்தனை உயிருக்குமே வந்து நாம் வந்து பொறுப்பாளியாக, ரெஸ்பான்சிபிலிட்டியாக வந்து இருக்கிறோம். இந்த விழிப்புணர்வு வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. Korkai Media.